வேலை வேலை You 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 are going to work number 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 one one. one one factory factory. in India. Yes, you should know the the rules and regulations of the factory. No interruptions. Number one, timing is very important. If you come one minute late, you'll be suspended for one week. Number two. khaki எனக்கு இந்த பேண்ட் பட்ட, பட்டை எனக்கு காட்சில் பேசுறது சிரிக்கிறது அரட்டடிக்கிறது தம் அடிக்கிறது இதெல்லாம் வச்சு கூடாது புரிஞ்சதா புரிஞ்சது என் பிஏ கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிங்க இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும் எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன் இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக் உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கார் எல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிஞ்ச சைக்கிள வாங்க எல்லாம் நடந்து போங்க மதுரை சாப்பாட்டுக்கு கேண்டீன்ல டோக்கன் தருவாங்க நீங்க கியூல நின்று சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பி எஃப் டிஏ அலாவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு ஒன்மெண்ட்ளேஸ் அவர் டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டு போங்க ஒண்ணு போத்திக்கிற இல்ல பட்ட அடிச்சுக்கிற சரியான சரி வாட்டா என் மனசுல என்ன பண்றதோ நான் அப்படியே சொல்லிடுறேன் அதே சுபாவம் இப்ப மனசுல சொல்லாம சொல்லுங்க மேனேஜராண்டா என்ன என்னங்கடா இவனுங்க வணக்கம் உங்க டிபார்ட்மெண்ட் ஒர்க் ஷாப்பா பண்டார சிதிமா பாட்டையும் எங்கேயோ கோயிலுக்கும் உட்கார வேண்டிய கொண்டு வந்து இது என்ன இடம் தெரியுமா சுத்திப்பா